Hello family, welcome to Abirajesh Lifestyle. இன்றைக்கி நம்ம வந்து வெயிட் லாஸ் சேலஞ்சோட நைன்டி நைன்த் டே இருக்கும். இன்னும் ஒரே ஒரு நாள் தான் இருக்குது. நம்ம நூறு நாள் வெயிட் லாஸ் சேலஞ்சோட நம்ம சக்ஸஸ்ஃபுல் ஸ்டோரியை வந்து நம்ம வீடியோஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம எப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம், இப்போ நம்ம எப்படி நம்ம இப்போ நம்ம எவ்வளோ ஃபிட்டாக இருக்கோம் அப்படின்ட்டு. அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபாலோ பண்ண சூப்பரான டயட்டும் ப்ளஸ் கொஞ்சமான எக்ஸசைஸ் மட்டும்தான். ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய வீடியோஸை வந்து நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் பார்த்தாலே போதும். சூப்பரான ஒரு ஒரு டயட் பிளான் இருக்கும். நீங்கள் வந்து நாளைக்கு என்ன டயட் பண்ணலாம், நாளைக்கு என்ன டயட் பண்ணலாம் நீங்கள் யோசிக்கணும் அவசியமே கிடையாது. நம்ம ஜஸ்ட் நம்மளோட ஒரு வாரம் வீடியோ நீங்கள் இப்படி இப்படி தட்டி விட்டாலே போதும், இன்னைக்கு என்னென்ன டயட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துடும். சூப்பராக போயிட்டு இருக்கு நம்ம வெயிட் லாஸ் ப்ரோக்ராமில். நம்ம நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் உள்ளே வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றி. ஸோ நம்மளோட வீடியோஸை நல்லா பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். கப்புள் வெயிட் லாஸுங்கிறது வந்து ரொம்ப ரேராக தான் வந்து ஒரு சில பேர் எடுத்து பண்ணுறாங்க. ஸோ அதில் நாங்களும் ஒருத்தவங்க. ஸோ நாங்கள் கப்புள் வெயிட் லாஸ் நாங்கள் சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய பேர் இப்போ தான் கொஷின்ஸ் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. நாங்களும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அந்த கொஷின்ஸ் கேட்கும்போது. அடடா நம்மளையும் மதித்து ஒரு கொஷின் கேட்குறாங்களே அப்படின்ட்டு, நாமளும் போய் கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறோமோ அப்படின்ட்டு நாங்களே கொஞ்சம் சந்தோஷப்படுறோம். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அந்த மாதிரி நீங்கள் கொஷின்ஸ் கேட்கும்போது. நாங்களும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம் திருப்பி உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கு. உங்களுக்கு வந்து டயட் சம்மந்தமான என்ன ஒரு ஒரு கொஷினாக இருந்தாலும் சரி, நம்ம பண்ணுற ஒர்க் அவுட்லேயும் சரி, எந்த சம்மந்தமாக நம்ம எந்த எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நீங்கள் தயங்காமல் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் வந்து கொஷின் கேட்கலாம். நாங்கள் கண்டிப்பாக வந்து we are happy to answer all your questions. So ரொம்ப சந்தோஷங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து நம்ம டே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி நம்ம ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். இன்றைக்கி ப்ரீ ஒர்க் அவுட் மீல் என்னென்னு பார்த்தோன்னா தொண்ணூற்றி ஒம்போதாவது நாளோட ப்ரீ ஒர்க் அவுட் மீல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிள், கமலா ஆரஞ்சு, சாத்துக்குடி, கொய்யாக்கா. ஸோ இதுதான் வந்து நம்மளோட ப்ரீ ஒர்க் அவுட் மீல். இதை நம்ம சாப்பிட்டு நம்ம ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். இன்றைக்கி நம்ம சூப்பராக ஒரு நாலஞ்சு ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். என்ன ஒர்க் அவுட்னு நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம நூறாவது நாள் செலிப்ரேஷனை வந்து மிஸ் பண்ணாமல் கலந்துக்குங்க. நீங்களும் நம்ம கூட சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுங்க. ஃபேமிலி, அவ்வளோதான், நம்ம ப்ரீ ஒர்க் அவுட் முடிச்சாச்சு. முடிச்சு ஒர்க் அவுட் பண்ண வந்துட்டோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான ஒர்க் அவுட் தான். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்கிப்பிங் பண்ணுவோம் இல்லையா? ஸோ இப்போ நாங்கள் வந்து எங்கள் கையில் ரோப் இல்லை. ஸோ ரோப் இல்லாமல் பண்ண போகிறோம். ஸோ உங்கள்கிட்ட ரோப் இருந்துச்சுன்னா நீங்கள் ரோப் வச்சு பண்ணுங்கள். ஸோ இது வந்து இது வந்து ஜம்பிங் வித்தவுட் ரோப் நாங்கள் பண்ண போகிறோம்.
Without dropping.
ரோப்போடு இருந்துச்சுன்னா நீங்கள் ரோப் வச்சு பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட் ஒர்க் அவுட் பண்ணலாம்.
One, two, three, four, five, six, seven, eight, eleven, twelve, thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen, nineteen, twenty. Twenty second.
So twenty. So ஒரு ஒரு முடிஞ்சிச்சு. நீங்கள் ஒரு மூணு செட்டு பண்ணுங்கள். அடுத்தது
Start.
Third work out என்ன அப்படின்னா பிளாங்க் வித் ஷோல்டர் டேப் எப்படி பண்ணணும்னு பாருங்கள். ஸோ நம்ம பண்ண ஒர்க் அவுட்லாம் வந்து twenty twenty Seconds பண்ணுங்கள்.
Twenty second.
உங்களால் ஒரு உங்களுக்கு எனர்ஜி இருக்குது, உங்களால் பண்ண முடியும் போது அடுத்து ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம எப்படி இந்த பிளாங்க் வித் ஷோல்டர் டேப் எப்படி போகலான்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
One, One, two, three, four, five, six, seven, Eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen, nineteen, twenty, two, three, four, five, six, seven, eight, nine, ten. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen, nineteen, twenty. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, sixteen, seventeen, eighteen, nineteen, twenty. Hi, வாங்க ஒர்க் அவுட் முடிச்சுட்டு வந்தாச்சு. வந்தோடனே செம்ம பசி, நல்ல ஒர்க் அவுட்டு, நல்ல பசி ஆயிடுச்சு. நம்ம சாப்பிடலாம். டயட்டுக்கு ஆஃப்டர்நூன் என்னென்ன சாப்பிட்றேன்னு வாங்க பார்க்கலாம். எல்லோ பம்கின், கோஸ் பொரியல், பாவக்காய் ஃப்ரை, கேர்டு. ஸோ இதுதான் நம்ம லஞ்சு. வாங்க சாப்பிட்லாம். நீங்களும் ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. வாங்க இன்றைக்கி நைட்டு என் ஹஸ்பண்டுக்கு டயட்டு டின்னர் என்ன நான் பேக் பண்ணுறேன்னு காமிக்கிறேன் வாங்க. எக்கு பொடி மாஸ், இதுதான் நைட்டுக்கு நான் டின்னருக்கு நான் தரப்போகிறேன். நெக்ஸ்ட்டு வந்து அவங்களுக்கு இன் பிட்வீனில் ஏதாவது பசிச்சிச்சு அப்படின்னா அவங்களுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸு, பாதாம், பிஸ்தா, முந்திரி, தென் வேர்க்கடலை, பேரிச்சம்பழம், அப்புறம் தென் வந்து அக்ரூட். ஸோ இதுதான் வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி அவங்க சாப்பிட்றதுக்காக வச்சுருக்கேன். ஸோ இன்றைக்கி எதுவும் பெருசாக அவங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் நான் கட்ட டின்னர் பாக்ஸில் கட்டல. ஸோ அதனால தான் நான் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் நட்ஸுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் வந்து நிறைய கொடுத்துருக்கேன் அவங்களுக்கு. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு தெரில, பார்க்கலாம் வாங்க. சரி, பாய், குட் நைட்.